போற்றுதலுக்குரிய பதவியிலே இருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷப்பாம்பை விட மோசமாக விஷம் அளவுக்கு தேசத்தில் பிரிவை ஏற்படுத்தி ரத்த அறுவோட வச்சு வச்சு மதக்கலவரத்தை உண்டு பண்ணி எப்படி மணிப்பூரில் உண்டு பண்ணாரோ குஜராத்தில் பண்ணாரோ அப்படி ஒரு கேவலமான முறையில் மன்மோகன் சிங்கோட கால் தூசிக்கு கூட இவர் ஈடாக மாட்டார் மன்மோகன் சிங் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார வல்லுநர் ஃபைனான்சியல் நிபுணர் கொஞ்சம் அமைதியாக இருங்க பிளீஸ் அவர் பேசுனது ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள் ஓபிசி பெண்கள் இஸ்லாமியர்களில் வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கிய வகுப்பில் இருக்கவங்க வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரித்து கொடுக்கப்படும்ன மாதிரி ஒரு பொதுவான கருத்தை கருணை அடிப்படையில் பேசினதை ரெண்டாயிரத்தி ஆறில் பேசுனத திருச்சி ராஜஸ்தானில் உள்ள சாதாரண அதாவது எளிமையான மக்கள் அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க ஏழைகள் அங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல் தான் பெரியார் அண்ணா நம்ம அயோத்திதாச பண்டிதர் இப்படியெல்லாம் இங்கே அப்படிப்பட்ட ஆளுமைகள் அங்கே இல்லாதனால் அடிமையாகவே வச்சிருக்கிற அந்த ராஜஸ்தானில் இப்படி கேட்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அவர் ஒரு மனிதராக இருக்கவே தகுதியற்றவர் கீழ்த்தனமாக நடந்து கொண்டார் தேர்தல் ஆணையம் ஆண்மை உள்ளதாக இருந்தால் பொறுப்பு உள்ளதாக இருந்தால் வெக்கமான மான சூடு சுவரணை இருந்தால் பதவியில் அவங்களுக்கு ஒரு ஒட்டு ஒட்டு உணர்வுன்னு இருந்தால் உடனடியாக இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரிவு செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி த்ரீ த்ரீ பார் ஏ இந்திய தண்டனை சட்டம் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ நூற்றி ஐம்பத்தி நாலு பி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி நாலு மற்றும் இந்திய இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்றி அஞ்சின் படி அவரை கைது செய்து டிஆர் உடனடியாக அடைக்கணும் அப்புறம் தேர்தலாக நடத்தணும் இந்த தேர்தல் அவர் தலைமையில் நியாயமாக நடக்காது இது இன்னொன்று இப்போ கொரோனா எப்படி கொண்டு வந்தாங்க அதுக்கப்புறம் பூஸ்டர் ஊசி ஹார்லிக்ஸ் ஊசி பூஸ்டர் ஊசின்னு ஒன்று ஒன்றா கொண்டு வந்தாங்கல்ல அந்த மாதிரி முதல்ல என்ன வந்துச்சு முதல்ல இவிஎம் மிஷினு அப்புறம் விவி பேடு அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன கண்ட்ரோலிங் யூனிட்டா கண்ட்ரோலிங் யூனிட் அதை ஒரு பத்து மீட்டர் ஒயரை வச்சுக்கிட்டு இந்த எலி பிடிக்கிற மாதிரி ஒரு அதிகாரி உட்காந்துருப்பார் அவர் அமுக்குவார் அங்கே பீனு சவுண்டு வரும் அவர் அமுக்குவார் ஏண்டா இந்த கேவலமான கேப் மாதிரி பழப்புக்கு பேப்பரை பேப்பரில் போங்கடா பேப்பரில் வச்சு தொலைங்கடா பாரத பிரதமரை தூக்கி உள்ளே போடுங்க மூன்றாவது சமாச்சாரம் நான் வந்து போன வருஷம் நவம்பர்லேயே கடிதம் கொடுத்துருந்தேன் காங்கிரஸ் பேராய கட்சியில் இணையிறதுக்காக தாய் கழகத்தில் இணையிறதுக்காக ஏண்டா முன்னாடியே சோனியாஜி டுவெண்ட்டி ஃபிஃப்த் சமிட்டில் டெல்லிக்கு போய் ரொம்ப பாஞ்சு வருஷம் முன்னாடி காங்கிரஸில் இருந்தேன் திண்டிவன ராமமூர்த்தி ஐயா அவர்கள் கூட கருத்து வேறுபாடு காரணமாக விலகிட்டேன் அது இணையறதுக்காக கடினம் கொடுத்துருந்தேன் அது யாருக்கு போய் சேரலன்னு நினைக்கிறேன் அதனால தான் இடையில் நான் வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கஷ்டப்பட்டு என் கை காசை போட்டு மிகவும் போராடி களத்தில் இருந்து அநேகமாக ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன் இந்த நிலையில் அந்த வேலூர் தொகுதி எல்லா இடத்துலையுமே எனது பாரத பிரதமராக நமது இந்தியா கூட்டணியை எல்லா இடத்துலையும் ஆதரிக்கிறேன் வேலூரை தவறேன்னு சொல்லி பிரதமர் கேண்டிடேட்டாக ஐ டிக்ளேர்டு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சோனியா காந்தியின் அன்பு மகள் பிரியங்கா காந்தி அந்த பிரியங்கா காந்தி என்ற மகராசிக்கு பிரதமருக்கான முகராசி இருக்குது அவங்க தான் பிரதமர் ஆவாங்க அல்லது ராகுல் காந்தியார் ஆவார்னு என்னுடைய ஆசையையும் என்னுடைய உறுதியான நிலைப்பாட்டையும் தெரியப்படுத்தின்னு நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பத்து வருட நாட்டை ஆண்ட இந்த பாரத பிரதமர் ஒரு வெங்காய உரிச்சி போடலை நாட்டு மக்களை பிச்சைக்காரங்களாக்கிட்டு நாட்டு மக்களை எல்லாம் எந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் கேவலமான முறையில் எல்லாத்தையும் கோவணத்தை உருவர வேலையை பண்ணிட்டு இன்றைக்கி போய் இன்னொரு கருத்து சொல்றார் வெளிநாட்டு சதிகள் வெளிநாடுகள் கூட சேர்ந்து இவரை வந்து கொலை பண்ண பார்க்குறாங்களாமா இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை ஏண்டா வெளிநாடு ஒரு நாடு இல்லாமல் சுற்றிட்டு வந்துருக்கிறது தான் இந்த மாதிரி எதையாவது பணத்தை ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு கண்டிக்கத்தக்கது முதல்ல சாதாரண குடிமகனாக அவரை தூக்கி உள்ளே போடுங்க முதல்ல அதை செய்யுங்க பெரிய போராட்டம் வெடிக்கிறோம் நன்றி